Welcome to SRT Vijay Maths YouTube channel. நம்ம chapter 2 complex நம்பரில் 5 மார்க்ஸ்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். எக்ஸசைஸ் 2.5ல் 7th some, அது ஒரு 5 மார்க்கு. அப்புறம் எக்ஸசைஸ் 2.6, எக்ஸசைஸ் 2.6ல் செகண்ட் சம், அது 5 மார்க்கு. அப்புறம் எக்ஸசைஸ் 2.7ல் தேர்டு, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, இது மூணுமே 5 மார்க்கு. அப்புறம் எக்ஸசைஸ் 2.8ல் தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, இது பூராமே என்னது 5 மார்க்ஸு. இதெல்லாம் வந்து எக்ஸசைஸில் இருக்கிற 5 மார்க்ஸு. அடுத்தது எக்ஸாம்ஸில் இருக்கிற 5 மார்க்ஸ் பார்ப்போம். இப்போ எக்ஸாம்ஸ் என்னென்ன சம் இருக்குது? எக்ஸாம்பிள் 2.12, 2.15, அப்புறம் 2.18, 2.27, அப்புறம் 2.30, 2.31, அப்புறம் 2.32, 2.33, அப்புறம் 2.34, 2.35, அடுத்து 2.36. டோட்டலாக பார்த்தீங்கன்னா எத்தனை சம்ஸ் இருக்குன்னா 20 சம்ஸ் இருக்குது. டோட்டலாக 20 சம்ஸ் இருக்குது. இந்த 20 சம்ஸையும் நல்லா படிங்க. காம்ப்ளெக்ஸ் நம்பரில் பார்த்தா சாப்டர் பெருசு மாதிரி தெரியுது, ஆனால் 5 மார்க்ஸ் வந்து இருக்கிறது 25 மார்க்ஸ் தான் இருக்குது. சரிங்களா? இந்த 25 மார்க்ஸும் இம்பார்ட்டன்ஸ் தான், நல்லா படிங்க. கண்டிப்பாக பப்ளிக்லேருந்து ஒரு 5 மார்க் கேட்பாங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூவாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Okay students, bye.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க.